Hello guys, welcome to pura Nanban. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிகினர்ஸ் புறா வளர்க்குறவங்க வந்து புறாவுக்கு என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வந்து என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன செய்யக்கூடாதுன்னா, இதை முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட் டைம் புறா வாங்கிட்டு வரப்போ புறா ரெக்கையை பிடுங்கி விட்டோ இல்லை வெட்டி விட்டோ வாங்கிட்டு வராதிங்க. டேப் பண்ணி வாங்கிட்டு வாங்க, அது கொஞ்சம் பெ பெட்டராக இருக்கும். ஏன்னா ரெக்கையை பிடுங்கி விட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா, இது வந்து சாதா புறாவுக்கு தான் சொல்கிறேன், ரெக்கையை பிடுங்கி விட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நாளாக வளர்கிறதுக்கு அதெல்லாம் அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது. உங்கள் கேஜே அந்தளவுக்கு பழகாது, பயந்துக்கிட்டே இருக்கும். அதனால் டேப் பண்ணி வாங்கிட்டு வாங்க, அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்த பாயிண்ட் என்னென்னா, புறா வாங்கிட்டு வந்து விட்டோடனே அதுக்கு வந்து உடனே ஃபுட்டு தண்ணி வச்சுருங்க. அது லேட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு உங்கள் வீட்டில் ஒரு ரேஷன் அரிசினாச்சும் வாங்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் கம்பு திணை இந்த மாதிரி காஸ்ட்லி ஃபுட்ஸ்லாம் வாங்கி போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க அரிசினாச்சும் ஃபஸ்ட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் புறா வாங்கினோடனே அதை பிடிச்சி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பிடிச்சி பிடிச்சி பார்க்காதீங்க. மேக்ஸிமம் ஒன் வீக்குக்கு டூ டைம்ஸ் பிடிச்சி பாருங்கள். அப்புறம் ரெக்கை ஊற்றுறப்ப பிடிச்சி டேப்பை ரிலீஸ் பண்ணிட்டு விட்ருங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது. அது அடிக்கடி புறாவை முக்கியமாக பிடிக்கக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து புறா பழகிட்டு ரெக்கையை அவுத்து விட்டீங்க, டேப்பை ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா புறா எடுத்தோடனேலாம் பறக்காது. உங்கள் வீட்டில் ஒரு மாடியோ இல்லை கூரையோ இருக்குன்னா அந்த கொட்டத்து மேலே நின்று பார்க்கும், இந்த இடம் எங்கே இருக்குது, போனால் கரெக்டாக வரலாமா, அந்த மாதிரி அது மெமரி பண்ணிக்கும். அதை நீங்கள் உங்கள் புறாவை திறந்து விட்டோடனே நீங்கள் கம்பை வச்சோ இல்லை கல்லை வச்சோ விரட்டுனீங்கன்னா அது ஒரே தடியாக பறந்து போயிடும். அது உங்களுக்கு பெரிய லாஸ் ஆகிடும். அதனால் மொதல் நாள் பறக்கலைனாலும் அதை விடுங்க, அதான் ஒரு நாள் பறக்கும். நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அடிக்கடி. புறாவுக்கு முக்கியமாக இந்த ஃபுட்டு வைக்கிறீங்க ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்து அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் ஃபுட்டு வைக்கிறப்ப புறா எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒன் வீக் பக்கம் அது உங்கள் கேஜை பழகுற அளவுக்கு பழகுற வரைக்கும் ஒரு பிளேட்டில் இல்லை இந்த மாதிரி வேறு எதுலையாச்சும் வைங்க ஃபுட்டு. சும்மா தரையில் போடாதீங்க, அது வேஸ்ட்டாக போகும். ஏன்னா பயம் இருக்கும், பயம் இருக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அதால் சாப்பிட முடியாது. அதனால தான். அப்புறம் என்ன செய்யக்கூடாதுன்னா, புறா வந்து எக்லே பண்ண போகிறப்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
எப்படின்னு எப்படி சொல்கிறேன்னா, அது வந்து கூண்டு கட்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கூண்டு கட்ட லேட் ஆகுது, நம்மளே குச்சி எடுத்து ரேக்குள்ளே வச்சுருவோம் அப்படின்னு வச்சிங்கன்னா அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடும். வேணால் அந்த ரேக்குக்கு வெளியே போடுங்க. அதை எடுத்துகிட்டு போய் அதை கட்டி அதுக்கு என்றைக்கு எக்லே பண்ணணுமோ அதுக்கு அன்றைக்கி கரெக்டாக எக்லே பண்ணும். நீங்கள் அவசரப்படாத. இதெல்லாம் தான் செய்யக்கூடாது. என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன் பையாக பார்க்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் டைம் நீங்கள் புறா வாங்கி விட்டோன்னே கேஜில் விட்டுறணும். ஓப்பனில் வெளிலலாம் விடாதீங்க. முக்கியமாக நீங்கள் புறா வாங்கி விட்டோடனே கேஜ் ரெடி பண்ணிட்டு அப்புறம் புறா வாங்கி விடுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, புறாவை ஃபஸ்ட்டு வாங்கி விட்ருவோம் அப்புறம் கேஜ் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் ஓப்பனில் புறா விட்றப்ப பூனையோ காக்காவோ அதை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால் கேஜ் ரெடி பண்ணிட்டு அப்புறம் பீஜன்ஸ் வாங்கி விடுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃபும் கூட, உங்கள் பட்ஜெட்டும் லாஸ் ஆகாது. அப்புறம் புதுசாக புறா வாங்கி விட்டுட்டு தண்ணியில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி வைங்க. சுகரோ இல்லை வெல்லமோ நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸ்வீட்டு உள்ளதாக கொஞ்சம் ஆட் பண்ணி வைங்க. ஏன்னா அந்த தண்ணி குடித்து அதுக்கு கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆகும். அதனால் அந்த தண்ணி ஸ்வீட்டோட டேஸ்ட்டும் அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால கேஜை கொஞ்சம் சீக்கிரமாகவே பழகிடும். அப்புறம் வந்து ஃபுட்டு வந்து பொட்டுக்கடலை நிறையா போடுங்க. ஓவரால் போட்டுறாதீங்க, கொழுப்பு அடைச்சி எக்லே பண்ணாது. கம்மியாக போடுங்க அது சாப்பிட்ற அளவுக்கு. ஏன்னா புறா அதிகமாக எல்லாருக்கும் எல்லா புறா எல்லா புறாவுக்குமே உடச்ச கடல பொட்டுக்கடலை வந்து அதிகமாக பிடிக்கும். அதனால் அது போட்டிங்கன்னா கேஜில் சூப்பராக பழகிடும். அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் அப்புறம் கேஜ் உள்ளே ஃபுல்லாக சாத்தி வச்சுருக்காதிங்க. ஒரு ஒன் வீக் ஃபுல்லாக கேஜை சாத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் கேஜை ஓப்பனில் விட்டு அதை பிடிச்சி வெளில விடாதீங்க. அதான் வெளில வருதா அப்படின்னு பாருங்கள். வெளில வரும். ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் இல்லை அப்படியே நிற்க வச்சு அது ஏதாச்சும் பொறுக்கும். பொறுக்க விட்டு அதுக்கப்புறம் அதான் கேஜ் உள்ளே போயிடும். அப்படி இல்லைனா நீங்கள் பிடிச்சி விடாமல் கேஜுக்குள்ளே விரட்டி விட்டு உள்ளே அதான் போக வைக்க பாருங்கள். அப்படி வச்சாலே உங்கள் கேஜில் சீக்கிரம் பழகிடும். இதெல்லாம் செஞ்சால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் கேஜி ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா மொட்டை மாடினா அதிகமாக மரம் இருக்க வாய்ப்பு இல்லை. அதே கீழே கேஜி ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா மரத்துக்கு கீழே ஒரு ஓவரால் நல்ல நிழல் உள்ள மரத்துக்கு கீழே கேஜ் வச்சிங்கன்னா அது கொஞ்சம் சேஃப்டாக இருக்கும் சேஃப்டியாக இருக்கும். மொட்டை மாடியில் அதே மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா சீட்டு போடுறீங்க இல்லை வேறு ஏதோ போடுறீங்க மேலே அப்படின்னா அது மேலே வந்து ஈர சாக்கு நினச்சி போடுங்க. அப்படி இல்லைன்னா தென்னை மட்டையை வெட்டி போடுங்க. அது கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். வெயில் டயத்துலலாம் அது கொஞ்சம் இதாக இருக்கும். ஓவர் வெயில் இருந்தாலும் புறாவுக்கு அனத்தும், கேஜ் அந்த அளவுக்கு பெட்டராக இருக்காது. அப்புறம் என்ன பண்ணணும்னா, அப்புறம் புதுசாக புறா வாங்கி விட்டோடனே நீங்கள் ஒரு த்ரீ பேர் வாங்குறீங்கன்னா அந்தளவுக்கு கழிவுகள் இருக்காது கேஜில். அப்படி இல்லைனாலும் ஒரு வீக்லி டூ டைம் வாஷ் பண்ணுங்கள். கேஜை க்ளீன் பண்ணால் தான், ஏன்னா ஃபஸ்ட்டு புறா பழகுற வரைக்கும் கேஜையும் சரி அதை சுற்றி இருக்க இடத்தையும் சரி பெட்டராக வச்சுக்கிங்க, க்ளீனாக வச்சுக்கிங்க. அப்போ தான் அது கொஞ்சம் கூடிய சீக்கிரம் பழகும். அது உக்காந்துருக்க கேஜில் போய்ட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. மற்றபடி கேஜுக்கு கீழே ஓவராக மோஷன் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணுங்கள். இதெல்லாம் செஞ்சால் கொஞ்சம் புறா வந்து உங்கள் கேஜில் சீக்கிரம் பழகிடும். பிகினர்ஸுக்கு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டூ இயர் த்ரீ இயர்க்கு முன்னாடி புறா வளர்க்குறவங்களுக்கும் இந்த வீடியோ கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் guys video. Thank you for வாட்சிங்.